நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையத்தில் மேம்பால பணிகள் நிறைவடைந்தும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளதால் அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. நாமக்கல் மாவட்டம் பள்ளியபாளையம் அடுத்த திருச்செங்கோடு சாலையில் சென்னை கன்னியாகுமரி தொழிற்தட திட்டத்தின் கீழ் ராசிபுரம் திருச்செங்கோடு ஈரோடு சாலை விரிவாக்க பணி நடைபெற்று வந்தது. தோக்கவாடியிலிருந்து ஆலாம்பாளையம் வரை உள்ள 4 வழி சாலையானது கடந்த 2023ஆம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்பட்ட நிலையில் ஆலாம்பாளையம் முதல் பள்ளிபாளையம் வரை மேம்பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அரசின் நிதி பற்றாக்குறையினால் சிறிது காலம் வேலையில் தொய்வு ஏற்பட்டது. அப்போது நாமக்கல் மாவட்ட ஆட்சியரின் நடவடிக்கையினாலும் நெடுஞ்சாலைத்துறையினரின் ஒத்துழைப்புடனும் மேம்பால பணிகள் நிறைவுற்றது. ஆனால் இப்பாலம் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் இருப்பதால் தினசரி கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. எனவே விரைவில் மேம்பாலத்தை திறக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.